என் புள்ள தூங்குற அழகே அழகு. ராஜா தர கண்ணு எந்திரிப்பா. வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்க கூடாதுப்பா. எந்திரிப்பா. என் மசக்குட்டி எந்திரிடி. நேத்து ராத்திரி படுத்தீங்க, இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு. எந்திரியா. டே குயில் குஞ்சு, நீயாவது எந்திரிடா. எந்திரிக்க மாட்டீங்களா? பிறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா?
நாங்க ஏன் பார்க்கணும்? எங்க பேர்ல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பார்த்துட்டு போட்டோம்.
ஓ, நீங்க பாக்க மாட்டீங்களாக்கும்? இது என்னடா சைக்கிள் செயின்?
என்ன பெரியம்மா இப்படி கேட்ட? நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல. எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாத. கபால்னு சைக்கிள் செயின் உருவி மூஞ்சில் எறிஞ்சிட மாட்டேன்.
யார் முஞ்சில?
அவன் மூஞ்சில் நான் எறிவேன், என் மூஞ்சில் அவன் எறிவான்.
அதானே, உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா என் புள்ளையும் கூத்தடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
இல்லன்னா இதுக்கு முன்னாடி ஊர் ஊருக்கு டிராமா போட்டுட்டு இருந்தானாக்கு, இப்பதான் கூத்தடிக்கிறானா?
வாய மூடு.
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
அப்பா, அது கிடக்கட்டும். நேத்து ராத்திரி எந்த கடையிலடா சாராயம் குடிச்சீங்க? நிதானமே இல்லாம நடு ரோட்ல கடந்திருக்கிறீங்க. சலூன் சாமி கண்டு கொண்டாந்து விட்டுட்டு போனான்.
ஆமாம்மா, நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம், அது ரொம்ப மோசமான சரக்கு, எகிரிடுச்சு. இருக்குதும்மா.
ஏன்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிற? கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது. என் கண்ணு குட்டிக்கும் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறதா என் கவலை. இத பாரு, இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். சிசுக்கோத்து பிராந்தி.
ஐயோ அம்மா, அம்மா சூப்பர் அம்மா, எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது.
எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன். சீக்கிரம் உடை, சீக்கிரம் உடை.
மசக்குட்டி, அம்மா உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கால் எடுப்பா, குவார்டர் பாட்டிலுக்கு பாக பிரிவினையா?
இந்த பாரு, பல்லு வளர்க்காம எல்லாம் குடிக்க கூடாது. பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா?
வாய மூடுற. மசக்குட்டி, பல்லு பள பளன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன்.
என்ன?
இந்த பாரு, பிளீச்சிங் பவுடர். இத போட்டு கழுவுனா கக்கூசே பள பளன்னு ஆயிடுதுப்பா.
பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க, டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க. துரை, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம்ப்பா.
என்ன இல்ல, விளக்கிட்டு அப்புறமா குடிங்க.
உடைச்சிட்டுமா அம்மா போயிட்டேன்.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, வெள்ளையம்மா.
என்னங்கய்யா, நான் இங்கதானே இருக்கேன்.
என்னாச்சு காலையில கடுகடுன்னு இருக்க?
வேலைக்காரிக்கு என்ன கடுகடுப்பு வேண்டி இருக்கு?
என்ன விஷயம் சொல்லு.
என் புள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கன்னு தானே கேக்குறேன். முடியுமா முடியாதான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அதுதான் கோவமா? நீ உன் பிள்ளைக்கு ரொம்ப நாளா வேலை கேட்டுக்கிட்டு இருக்க.
பெரிய உத்தியோகம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம் ஐயா, உங்களை மாதிரி ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
ம்,
என் மொசக்குட்டி மட்டும் இந்த உடுப்ப போட்டுக்கிட்டு வந்தான்னா அடா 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 எப்படி இருப்பான் தெரியுமா? நீங்களும் இருக்கீங்களே.
சூப்பர்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
என்ன
ரெண்டு பிளேட் நல்ல எலும்பு
இன்னும் ரெண்டு பிளேட் நல்லியலப்பா? இதுக்கு மேல என் காலு தான் இருக்கு.
சாப்பிடறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன். ஏதாச்சும் ஆர்டர் பண்ண எடுத்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
நல்ல மனசு, நல்ல மனசு. அப்போ பில்லு போட்டுருவோமா?
ஆ
இந்தாங்க.
இருநூத்தி பதினஞ்சு ரூபாய்.
கரெக்ட்.
சோடாவை குடிச்சிட்டு பாட்டில திருப்பி கொடுத்துட்டா அந்த பாட்டிலுக்கு சேர்த்தா பில் போடுவீங்க. அது மாதிரி நான் எலும்பு திருப்பி கொடுத்துட்டேன்ல, சதைக்கு மட்டும் பில் போடுங்க.
இந்த ஹோட்டல் வழக்கப்படி எலும்புக்கு சேர்த்துதான் விலை. உங்களுக்கு இந்த எலும்பெல்லாம் வேணும்னா கோழி பை கொண்டு வந்து அள்ளி எடுத்துட்டு போங்க.
நான் வெளியே போறது பெரிய பிரச்சனை எனக்கு போல இருக்கு.
ஏய், என்ன நீங்க ரெண்டு பேரும் இணை பெரியாத நண்பர்களா? வேலைக்கு போங்கடா.
என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க?
சரியா வேகல.
சரியா வேகலையா? வேற என்ன நோந்தாங்க?
நான் தாங்க.
அரையும் குறையுமா வேண்டதை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுக்கிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கிட்டு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வாடா. போடா போடா.
சரிங்க.
யோ, என்னென்ன கேட்காம ஏன் பிரச்சார பீரங்கி, பேச்சு புயல், சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பளை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, அர்த்தால் இல்லையா?
யாரு தமிழரசிங்கிறது?
அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆட, நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம். கடையெல்லாம் அடைச்சு போட்டுருவோம். உனக்கு துணி வேணும்னு சொன்னில, ஜவுளி கடைக்காரன் ஒரு மிதி துணி எடுத்துக்க. ஆத்தா பிரஷர் குக்கருக்கு அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க. துரை, அந்த கடைசியில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான். எனக்கு வீணை வாட்சி கத்துக்கன்னு ரொம்ப நாள் ஆசை. எடுத்துறியா?
இந்த படை போதுமா?
அட சொறி சொரங்கி வேணுமா?
இந்த படை போதுமா?
அட சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டணுமா?
கடையடைப்பு
அடைப்பு தான்.
தமிழரசி ஆட்சி வாழ்க, ஆணை தலைவி தமிழரசி வாழ்க, ஐயோ தமிழரசி தலைவி தலைவி,
வாழ்க. ஐயோ, ஆமா, போட்டு உங்க இதயம் நொறுக்கி விட்டு.
ஐயோ தமிழரசி இறந்து விட்டார்களா?
இல்லை இல்லை,
அடிபட்டு விட்டார்கள். தமிழரசி வாழ்க. டேய் கதை சாத்திரா டேய்.
போடா.
ஆஹா, இந்த பங்கு எனக்கு பத்துமா? ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம். ஐயோ தமிழரசி,
புல்பாட்டில் வாழ்க. அண்ணன் பீரா, எனக்கு பீர் வேண்டாம். அட இரு, ஒரு ரூபா கொடுத்துக்கிறேன்.
தமிழரசி தலைவி, ஐயோ.
இப்ப எப்படி இருக்கேன்?
வெள்ள தாமரை மேல மட்டும் உட்காந்தீங்கன்னா சரஸ்வதி மாதிரியே இருப்ப, பெருச்சாளி மாதிரி இருப்ப.
உட்கார்லன்னா யோ நக்கல் பண்ணாதய்யா.
வா போலாம். யாருக்காக இது, யாருக்காக?
யோ எனக்காக தான் சொல்றேன், சும்மா யாருக்காக யாருக்காகங்கிற?
ஐ தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான் தங்கம் இல்லை, இது ரோல்டு கோல்ட் பித்தளை இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரே மா, அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லைங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்கோ, ரசீது பாருங்கோ, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொசக்குட்டி கையெழுத்து போட்டிருக்கா. எங்க கொண்டா கொண்டா. ஏ முடியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏ ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
நீங்க தான் நிறுத்தியா?
நடந்து போற.
இவா பெரியமா.
இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் பிரச்சார பீரங்கி எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தாவா? பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பா ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா.
இந்த உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக அரங்கத்துல இருக்காங்க. ஜப்பான்ல இருக்கிற குங் ஃபாங் கிங் ஃபாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கால நாய. ரஷ்யாவில இருக்கிற சோ சோ சாவ உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு? அமெரிக்காவில இருக்கிற ஜான் விக்டான் டங்வாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாந்தி பேதி. ஏதோ இடையில ஒரு சேதி. என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு. அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரி நீ, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரி நீ, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானி நீ, முண்டச்சி கிட்ட முடிச்ச முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே யார்கிட்ட மோதியாடா? உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திக்க வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? என்னடா உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச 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 புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா.
வீட்டையே இழுத்துட்டு போட்டோம், எக்கேடாவது கெட்டு போங்க.
யாருக்கும் ஐ ஃபிகர்
யார் நீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி திரட்டலாம்னு வந்திருக்கோம்.
யாரு பாதிச்சிருக்காங்க? யாருக்காக நிதி?
ஜம்பிங்ல ஜான்சி ராணி, ஜகா வாங்குறதுல ஜக்கம்மா.
தில்லுல டிஸ்கோ சாந்தி,
அந்த பரம்பரையில வந்த எங்கம்மா சைதை தமிழரசி. இந்த தள்ளார வயதிலும் பொல்லாத புலியான தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி. அதற்காகத்தான் தாக்கப்பட்டாய் எங்கள் தலைவி. அவர் பேச்சை எங்கள் உயிர் மூச்சு.
சைதை தமிழரசியா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் மண்டையா, அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல் இருக்கு.
ஆமா, நீங்க சைதை தமிழரசிய பாத்திருக்கீங்களா?
மணி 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 நான் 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 சொல்றேன். அவங்க தம்பிங்க.
ஆமா, எங்க அக்கா தான் அவங்க.
மாமா.
ஆமா
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப உங்களால அவங்கள பார்க்க முடியாதுங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜவ்வுல கொடுத்துட்டு இருக்காங்க.
டேய் தம்பி, நானே சும்மா இருக்கிறேன், மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வாங்க வேண்டியிருக்கு?
இப்போ நான் சொல்றேன், அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இல்ல, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா? யாரு?
தமிழரசி.
எங்க?
இங்கதான்.
யாருகிட்ட?
உங்ககிட்டதான்.
எங்க கிட்டயா?
எங்க கிட்டயா?
உள்ள பாருங்க.
புரியலையா? நான் தாயா தமிழரசி.
மன்னிச்சிட்டாங்க. இருந்து ஒரு வா சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய்யா, முன்ன பின்ன என்ன பார்த்ததும் கிடையாது, நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. ஆனா என் பேரை சொல்லி நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட நிதி கேட்பீங்க? உழைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு இல்ல உங்களுக்கு.
நான் சொன்னங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
உழைக்கிறதுக்கு நான் தயார்.
நானும் தாயாரு.
ஆமா
அம்மா,
சரியான வேலை, கரெக்டான கூலி நான் தரேன், செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க தான் எனக்கு தேவை.
வேலை நீங்க. ஐயோ, வெக்கமா இருக்குதுங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லப்பா, தாங்க.
ரெண்டு நாள் கழிச்சு நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சாதாரணம்.
எப்படி?
அன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வரமாட்டோம்.
சும்மா இருப்பா, விஷயத்துக்கு வருவோம். கண்ணா பண்ணான்னு கூட்டத்துல விட்டு அடிக்கிறதுக்காக நூறு கோலி சோடா, எங்களுக்கு வீரம் வர்றதுக்காக விஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு பத்து ஸ்பென்சர் சோடா.
இருநூறு அழுகிற முட்டை அது அவங்க மூஞ்சில அடிக்கிறதுக்கு, நூறு நல்ல முட்டை அது நாங்க உடைச்சு குடிக்கிறதுக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கும்.
அட்வான்ஸ்.
இப்ப என்கிட்ட பணமா இல்ல.
உள்ள அண்டா இருந்தா எடுத்துட்டு வாங்க, நாங்க அடகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. ம்.
கொண்டா துரை, கடை அடிச்சிருவா, சீக்கிரம் போல வா. நன்னாரி சர்பத்துங்கோ.
எஸ்
கேஸ் துரை, கேஸ் எதுக்கு சொல்றது தெரியுமா? ரெண்டு பேருக்கு அளவு சரியா இருக்கான்னு பாத்துக்கிறதுக்கு.
சொல்லு.
ஏற்கனவே நீ நாலு ரவுண்டு போட்டிருக்க, இது அஞ்சாவது ரவுண்டு. நாலு ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தாரதாப்பட்டியோட பாட ஆரம்பிச்சிருவ.
என்னைக்காவது ஒரு நாள் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடி இருப்பேன். தினம் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடுவாங்களா? சொல்லிட்டு சொல்லிட்டு சரியா?
இல்ல, அந்த தமிழரசி
சைதை தமிழ் அரசி. அவ்வா, அவள் கண்கள் ஹைடெக்ஸ் மைடப்பா, மூக்கு ரெண்டும் வாம், அவ உதடு இருக்கே உதடு, அது க்ளோஸ் அப் டூத் பேஸ்ட், பல்லு கோல்கேட் ஜெல்லு, கண்ணு சரவணா ஸ்டோர் கிண்ணம், காது அவதா ஜுவல்லரி, மொத்தத்தில் அவள் ஒரு டயானா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ? எயிட்டீனா டுவெண்ட்டியா?
தெரியாத.
நான் ஸ்கிரீனோட லென்த்த சொன்னேன். துரை போட்டு பாப்பியா?
காசு கொடுத்து வாங்கினா போட்டு பார்க்க இருப்பேன்.
பார்க்கும்போது சொல்லு, உன் தயவுல நானும் வந்து பாத்துக்கிறேன்.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் வீட்டுக்கு போறேன்.
யா, இந்த மாப்பிள்ளை வீடே தெரியாதியா, கப்புன்னு இங்கே படு.
யோ, என்னது படுக்க போறீங்களா? வாங்க வீட்டுக்கு போங்கய்யா.
யா, நாங்க இங்கேயே படுத்துக்கிறோம், எங்களை சுத்தி நீ வீடு கட்டியா?
படுக்கிற இடத்த பாரு. ஆ ஆ கட்டுவோம் கட்டுவோம்.
மணி, பக்கத்துல மெத்த போட்டு வச்சுக்கிறேன், வந்து படு.
<laughs> படுக்கணும்பா, இனிமே உட்கார்ந்து காலை நீட்டி சங்கடமா இருக்கு. யோ பக்கத்துல நிக்கிறவர, you pushing I am sleeping.
ஆ அட இங்கிலீஷ் வேற, பெரிய தொல்லை முடிச்சவனு போல. போட.
விட்டா ஃபர்ஸ்ட் நைட்டே நடத்துவானு போல இருக்குது.
ஆமா, அப்ப உடம்பு வலி எல்லாம் போச்சுடா சாமி.
பெரியோர்களே, தாய்மார்களே, பெருங்குடி மக்களே, இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திடலில் உங்கள் அபிமான பேச்சாளர் சைதை தமிழரசி அவர்கள் இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேருரையாற்ற இருக்கிறார்கள். அலைகடலென திரண்டு வாரீர். நல்ல சந்தர்ப்பம். வருக.
இன்னைக்கு சாயந்தரம் தானே மீட்டிங்?
ஆமா,
புறப்படு, வீரத்திற்கு வேலை வந்து விட்டது.
அத வந்துட்டு போட்டு இதை தெர அடிப்போம்.
எனக்கு
சும்மாரியா நீ நாலு ரவுண்டுக்கு மேல போனா ரோடு பூரா லோ லோன்னு பாடிட்டு திரிவே.
ஓமால சத்தியமா இன்னைக்கு பூரா நான் குடிக்கிறதா இல்ல.
கையெடு, நான் ரத்தம் வந்து எடுக்கவா? உன் தலைமையில அடிச்சுக்கியா?
இன்னைக்கு பாரு ஃபைட்டு ஃபைட்டு.
நீ நீ ஃபைட்டு, இங்க பாரு நான் டைட்டு.
பேரன்பு.